கிருஷ்ணகிரியில் கேந்திரிய வித்யாலயா பள்ளி துவங்க வேண்டிய முன்னாள் ராணுவ வீரர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் தலைவர் மாதவன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர் அந்த மனுவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் ராணுவத்தில் பணிபுரிபவர்கள் இருபதாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர் பணி மாறுதலின் போது இவர்கள் குழந்தைகளின் நிலையான கல்வி கேள்விக்குறியாகிறது மத்திய அரசு அலுவலர்கள் பணியிடம் மாறுதலின் போது அவர்கள் குழந்தைகளின் பள்ளி படிப்பு தடைபடாமல் இருக்க நாடு முழுவதும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மத்திய அரசால் தொடங்கப்பட்டு தற்போது வரை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் கேந்திரிய வித்யாலயா பள்ளி இயங்கி வருகின்றன ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதுவரை துவங்கப்படவில்லை கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் கேந்திரிய வித்யாலயா பள்ளி துவங்க முயற்சி எடுக்கப்பட்டது இதற்காக கிருஷ்ணகிரி அடுத்த போலு பள்ளியில் அரசு மருத்துவ கால்வரி மருத்துவமனை எதிரில் பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஏக்கர் அரசு நிலமும் ஒதுக்கப்பட்டது இடைப்பட்ட காலத்தில் கங்கலேரி அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் பள்ளி இயங்க ஆட்சியரின் கருத்துரு அடிப்படையில் மாநில அரசு ஒப்புதலும் பெறப்பட்டது ஆனால் இதுவரை கேந்திரிய வித்தியாலய பள்ளி செயல்படவில்லை நடப்பாண்டிலாவது இங்கு கேந்திர வித்யாலயா பள்ளி துவங்கியும் பள்ளி கட்டிடம் கட்ட மத்திய அரசு ஒப்புதலும் நிதியையும் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது என் பேர் பிரகாஷ் மாவட்ட முன்னாள் ராணுவ சங்கம் சார்பில் இன்று ஒரு முக்கியமான மனுவை கொடுக்க வந்தும் சென்ட்ரல் எம்ப்ளாயிஸ் இருபதாயிரத்தி எழுநூறு பேர் இருக்கிறோம் எங்களுடைய கேந்திரிய ஸ்கூல் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு தமிழக அரசு பத்து ஏக்கரா இடம் ஒதுக்கப்பட்டது தற்போது ஒரு ஸ்கூலும் கொடுத்துருக்காங்க அது இந்த இந்த நடப்பாண்டில் தொடங்குவதற்கான முயற்சிகளை செய்வதற்காக இன்று வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து மனு கொடுத்துருக்கிறோம் எங்களுக்கு இந்த வருடத்திலே கேந்திரியூஸ்க்கு நடைமுறையில் வந்தால் எங்களுடைய சென்ட்ரல் பிளான்ஸினுடைய அனைவருக்கும் நல்ல ஒரு எதிர்காலங்களும் எங்களுக்கு இது மூலமாக கிடைக்கும் ஆகையால் மாநில அரசு மத்திய மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து இந்த ஆண்டில் தொடங்குவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான்முடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி நாள் எவ்வளோ மூன்று வருடமாக நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் ஆனால் இது பாத்ரூம் பாத்ரூம் வசதி இல்லாமல் இருந்தது அதனால் வந்து இதுக்கு முன்னே இருந்த எம்பி அவருடைய பண்டில் வந்து பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்கார் அழுத்தது உண்டு ஸ்கூலில் இருக்கிறது பாத்ரூம் இருக்கிறது டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் செய்து நடைமுறை செய்யணும் இந்த வருடம் இந்த வருடத்திலே எங்களுக்கு கொஞ்சம் ஆரம்பித்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க